சர்க்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம். மகாஸ்ரீ சர்க்குரு பகவான் பழனி சுவாமிகள் அவர்கள் உருவாக்கிய மதுரை ஞானசபையில் இருந்து வெளியிடப்பட்ட ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் அவர்கள் எழுதிய ஞானம் தரும் நன்னெறி கதைகள் என்ற கதைகளில் இன்று நாம் பார்க்கவிருப்பது ஐந்தாவது கதை, குருவை புரிந்து கொள். இந்தியாவின் மத்திய பகுதியில் உள்ள விந்திய சாத்புரா மலை அடர்ந்த காட்டு பகுதியாகும். ஏறத்தாழ 100 கிலோமீட்டர் பரப்பளவு மலைகளும் காடுகளும் நெருக்கமாக இருக்கும். மலையில் மோதும் மேகம் அநேக இடங்களில் அருவியாக மாறி பின்பு எல்லா அருவிகளும் ஒன்று சேர்ந்து துர்முகி என்ற ஆறாக அந்த பகுதியில் ஓடுகிறது. ஆற்றின் தென்கரையில்தான் சிவபுரி என்ற நகர் உள்ளது. வடகரையில் அடர்ந்த காடு பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும். அந்த காட்டில் சிறந்த தவயோகி ஒருவர் இருந்தார். நீண்ட காலம் தவம் செய்து சிறந்த அரிய பல சித்திகளை பெற்றிருந்தார். அவரால் எதுவும் செய்ய முடியும் என்ற நிலை இருந்தது. காட்டுக்குள் அவர் வாழ்ந்ததால் மக்கள் கண்களுக்கு அகப்பட மாட்டார். என்றாவது ஒரு நாள் ஆற்றை கடந்து ஊருக்குள் வந்து தானியங்களையும் சில பொருட்களையும் வாங்கி செல்வார். அப்படி ஒரு முறை அவர் ஊருக்குள் வரும்போது வேதங்கள் கற்று கோவில் குருக்களாக உள்ள பரகுண சாஸ்திரிகளின் புத்திரன் ஒருவன் சுகர் என்பவன் அவர் காலில் விழுந்து வணங்கினான். அவரும் மெதுவாக, எழுந்திரு மகனே, கீழே ஏன் விழுகின்றாய், கேட்பதை கேள் என்றார். சுகரும் அந்த தவயோகியிடம், நானும் உங்களுடன் வர வேண்டும், ஞானியாக மாற வேண்டும் என்று மளமளவென்று கேட்டுவிட்டான். யோகி அவனை பார்த்து சிரித்தார். மகனே, நீ கேட்டதின் அர்த்தம் உனக்கு புரியாமல் கேட்கின்றாய். ஞானம் என்பது கடைச்சரக்கா? உன் தந்தை சொல்லிக் கொடுக்கும் பாடங்களை எண்ணி கற்பனையில் வாழ்கின்றாய். உலகமே இப்படித்தான். எதை தேட வேண்டுமோ அதை தேடாமல் எதை எதையோ தேடுகின்றது. போகட்டும், உனது ஆவலும் ஏக்கமும் தொடரட்டும், நான் வருகிறேன் என்றார். சுகர் அவரை விட்ட பாடில்லை. சுவாமி, என் தந்தை எனக்கு நிறைய வேத பாடம் சொல்லிக் கொடுப்பார். இருந்தாலும் ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாது என்று கூறிவிடுவார். குரு இல்லாமல் உனது லட்சியம் நிறைவேறாது என்று சொல்லிவிடுவார். வெகு காலமாக குருவை அடைய வேண்டும் என்ற முயற்சியில் உள்ளேன். உங்களை விட்டால் எனக்கு வேறு கதி கிடையாது. இப்போதே வருகிறேன், உங்களுடன் என்னையும் அழைத்து செல்லுங்கள் என்றான். மகனே, நான் சொல்வது உனக்கு புரியாது. பரதேசி போல் வாழ்வதில் என்ன பயன்? தத்துவங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கையை தொடரு, அது போதும் என்று கூறி நடக்க ஆரம்பித்தார். சுகர் விடாமல் அவரின் பின்னால் தொடர்ந்தான். ஆற்றங்கரை வந்துவிட்டது. சட்டென யோகி திரும்பினார். உனக்கு ஒரு முறை சொன்னால் அறிவு வராதா என்று கோபமாக கேட்டார்.
சுகர் மௌனமாக, என் தந்தை பலமுறை சொல்லியும் வராத அறிவு நீங்கள் ஒரு முறை சொன்னால் வந்துவிடுமா என்று சொல்லிவிட்டு, சுவாமி, படிப்பதை விட பழகுவது மேல், அது உங்களால் தான் முடியும் என்று மண்டியிட்டான். அவனது அறிவு திறமையும் கோபப்படாத தன்மையும் அவரை மாற்றியது. மகனே, இப்போது நான் போகின்றேன். மீண்டும் இந்த கரைக்கு நான் வரும் வரையில் நீ இங்கேயே இரு, நான் வந்து அழைத்து செல்கின்றேன் என்று கூறினார். சுகருக்கு ஆனந்தம் தாங்கவில்லை. கண்ணீர் ஆறாக ஓடியது. பிறந்த பலன் கிடைக்கப் போகும் சந்தோஷத்தில் அழுது கொண்டே அவரது காலில் விழுந்தான். யோகி நடந்து ஆற்றங்கரையில் இருந்த படகுக்காரனிடம், சுவாமி, நீ தோணியில் என்னை அக்கறைக்கு கொண்டு போய் விட்டுவிடு என்று கூறி ஏறிக்கொண்டார். சுகர் ஆற்றங்கரையில் உள்ள சிறிய விநாயகர் கோவில் கல் மண்டபத்தில் தங்கிவிட்டான். சுகரை காணாமல் அவனது தாய் தந்தையர்கள் தேடி வந்து வீட்டிற்கு அழைத்தார்கள். அவன் போவதாக இல்லை. அவனது நண்பர்கள், உறவுகள் எல்லாம் வந்து ஆசை வார்த்தைகள் கூறியும் அவன் போவதாக இல்லை. அவனது தந்தை மகனின் லட்சியத்தை எண்ணி பேசாமல் திரும்பி போய்விட்டார். சுகர் சாப்பிடுவது கூட எப்போதாவது அந்த விநாயகர் கோவிலுக்கு வரக்கூடியவர்கள் கொடுக்கும் பிரசாதம் மட்டும்தான். நாட்கள் ஓடின. 6 மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. சுகர் மெலிந்து எலும்பும் தோலுமாக மாறிவிட்டான். ஊரில் உள்ள எல்லோரும் சுகருக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது என்றார்கள். கிழிந்த ஆடை, எப்போதும் கல்மண்டபத்தில் கண்ணை மூடிய நிலை, சில நேரம் ஆற்றங்கரையில் வேகமான நடை, இப்படியே காலம் கழிந்தது. இனி அந்த யோகி வரமாட்டார், நீ நம்பாதே, வீட்டிற்கு வந்துவிடு என்று பல உறவுகள் வந்து அழைத்தார்கள். அவன் காது கொடுத்து கேட்கவில்லை. அவனது தந்தை மட்டும் மகனை பார்க்க வரவே இல்லை. ஒரு நாள் சுகரின் தாயார் பாசத்தில் தனது கணவரை பார்த்து, உங்களுக்கு இரக்கமே இல்லையா? பெற்ற மகன் இப்படி அலைகிறானே, அவனை பார்க்க கூட போகவில்லை, உங்கள் நெஞ்சு கல் நெஞ்சா என்று கேட்டுவிட்டாள். சுகரின் தந்தை அவரது மனைவியை பார்த்து, பெண்ணே, அவனுக்கு இப்போது தந்தை நான் இல்லை, நீயும் அவனது தாய் இல்லை, உனக்கு என்ன புரிய போகின்றது என்றார். அன்று சிவராத்திரி. ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் தங்களது குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த தவயோகி தோணியில் வந்து இறங்கினார். சுற்றும் முற்றும் பார்த்து யாரையோ தேடுவது போல் தேடினார். ஆனால் எங்கிருந்துதான் பார்த்தான் என்று தெரியவில்லை. சுகர் காற்றை விட வேகமாக ஓடி வந்து அவரது காலில் விழுந்தான். யோகி அவனை தூக்கி பிடித்தார். மெலிந்து நலிந்த உடல் அவரின் ஸ்பரிசம் பட்டதும் யானையின் பலத்தோடு கம்பீரமாக நின்றது. வா என்னோடு என்று தான் வந்த தோணியில் ஏறி அவனையும் அக்கறையில் உள்ள காட்டிற்கு அழைத்து சென்றார். இப்போது சுகர் குரு சொல்லும் வேலைகளை கேட்டுக்கொண்டு காட்டிலேயே வாழ்ந்தான். எப்போதாவது ஒரு நாள் இருவரும் சுகரின் தாய் தந்தையர் வாழும் ஊருக்கு வருவார்கள். பொருட்களை வாங்கிக் கொண்டு திரும்பி விடுவார்கள். சுகருக்கு அவனது தாய் தந்தை நினைவிலேயே இல்லாதது போல் இருந்துவிட்டான். காட்டில் நல்ல யோக பயிற்சிகளை குருவிடமிருந்து கற்றுக்கொள்ள ஆரம்பித்தான்.
அவரது பணிவிடையில் சந்தோஷமாக இருந்தான். ஒரு நாள் வழக்கம் போல் குரு சுகரை அழைத்து கொண்டு, வா, நகரில் போய் கொஞ்சம் பொருட்களை வாங்கிக் கொண்டு வருவோம் என்று கிளம்பினார். கொஞ்ச தூரம் காட்டில் நடந்து வரும்போது சுகர் குருவிடம், சுவாமி, குருமார்கள் யார்? அவர்களின் மகிமைதான் என்ன என்று கேட்டான். யோகி அமைதியாக வந்தார். திடீரென்று அருகில் சிங்கம் கர்ஜிக்கும் குரல் கேட்டது. சுகர், குருவே, காட்டு விலங்குகள் சத்தம் கேட்கிறது, என்ன செய்யலாம் என்றான். நிறைய சிங்கங்கள் கூட்டமாக நிற்கின்றது, நம்மையும் பார்த்துவிட்டது. அவைகளுக்கு நாம் இரையாகிவிடக்கூடாது. அவைகள் வந்து கடிக்கும் முன்பு நாம் ஓடிவிட வேண்டும் என்று கூற முனிவரும் சுகரும் ஓட ஆரம்பித்தார்கள். குருவால் வேகமாக ஓட முடியவில்லை. சிங்கங்கள் தொலைவில் துரத்தி வந்து கொண்டிருந்தது. நல்ல வேளை அவர்கள் ஆற்றின் கரையருகே வந்துவிட்டார்கள். முனிவர் சுகரை பார்த்து, வேகமாக ஆற்றுக்குள் குதி என்றார். தானும் குதித்தார். இருவரும் நீந்த ஆரம்பித்தார்கள். வழக்கத்திற்கு மாறாக அன்று ஆற்றில் நீர் அதிகமாக ஓடியது. கரையில் இருந்த வேகத்தை காட்டிலும் உள்ளே இருந்த நீர் இருவரையும் வேகமாக இழுத்து செல்ல ஆரம்பித்தது. இருவருமே போராடி கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு பெரிய மரம் ஆற்றில் மிதந்து வருவதை குரு பார்த்து விட்டார். மகனே, அதை பிடித்துக்கொள், நானும் பிடித்துக் கொள்கிறேன் என்றார். கொஞ்ச தூரம் தண்ணீரின் போக்கில் போய் பரிசல் வந்தால் ஏறிக்கொள்வோம் என்றார். இருவரும் மரத்தை ஒரு கையால் இறுக்கி பிடித்துக் கொண்டு நீந்தி சென்றார்கள். பாதி ஆறு கடந்தாலும் பயம் போகவில்லை. அதே சூழ்நிலையில் அந்த துர்முகி ஆற்றில் மீன் பிடிக்கும் படகு ஒன்று தென்பட்டது. இவர்கள் இருவரும் சத்தம் போட்டதை கேட்டு அங்கு வந்த படகுக்காரன் இருவரையும் தூக்கி படகில் ஏற்றிக்கொண்டான். இருவருக்கும் அப்போதுதான் மூச்சு வந்தது. படகுக்காரனும் ஏதோ பேசிக்கொண்டே இருவரையும் கரை சேர்த்தான். கரையில் இறங்கி நடந்த சுகர் குருவிற்கு தூரமாக ஏதேதோ யோசித்த வண்ணம் வந்தான். யோகியானவர் அவனை கையசைத்து அழைத்து, என்னப்பா மெல்ல நடக்கின்றாய், ஏதோ யோசித்துக் கொண்டே வருகின்றாய் என்று கேட்டார். சுகரும், சுவாமி, நான் பலமுறை உங்கள் அற்புதங்களை பார்த்திருக்கிறேன். கொடிய பாம்பும் புலியும் கூட தங்களது குடிலருகே கூட வராது. தாங்கள் ஏன் இப்போது இந்த சிங்கத்தின் குரலுக்கு ஓடினீர்கள்? நீங்கள் எவ்வளவோ சித்திகள் பெற்றிருந்தும் சாதாரண மனிதரை போன்று நடந்து கொண்டீர்களே. மேலும் ஆற்றில் கூட நீங்களும் உயிருக்கு போராடி கரை சேர வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் ஆணையிட்டால் ஆற்று வெள்ளம் விலகி வழிவிடாதா என்று யோசிக்கிறேன் சுவாமி என்றான். மகனே, உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? காட்டை விட்டு கிளம்பும் போது நீ ஒரு கேள்வி கேட்டாயே, குரு யார் என்று. அதற்கு விடை இப்போது புரிகிறதா என்றார். சுவாமி, என்ன சொல்கிறீர்கள்? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே என்றான் சுகர். ஆம், நடந்த நிகழ்ச்சிகளை யோசித்துப் பார்.
நீ கேட்ட கேள்விக்கு விடை கிடைக்கும் என்றார். சுகரும், சுவாமி விளக்கமாக சொல்லுங்களேன் என்றான். மகனே, இந்த பற்று நிறைந்த உலகம்தான் சிங்கம் மற்றும் காட்டு விலங்குகள் போல் நம்மை துரத்தும். அதில் சிக்கிக் கொள்ளாமல் நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் யோகங்களில் ஈடுபட்டு ஞானம் என்ற கரை சேர வேண்டும். அதாவது யோகம் என்பது நாம் குதித்த ஆறு போன்றது. ஆரம்பத்தில் எளிதாக தெரிந்தாலும் போக போக அதிக சிரமமாக தோன்றும். இந்த காலகட்டத்தில் உன் உண்மையான ஏக்கத்தை பொறுத்து வழிகாட்டக்கூடியவர்கள், தத்துவம் அறிந்தவர்கள், சித்தர்மார்கள் வந்து நாம் பிடித்து வந்த மரம் போல் உதவுவார்கள். முடிவில் படகு போல் சர்க்குருமார்கள் வந்து நம்மை சொகுசாக கொண்டு வந்து கரை சேர்த்து விடுவார்கள். சித்திகள் என்ன இருந்தாலும் இயற்கையோடு இசைந்து வாழ்பவர்களே சர்க்குருமார்கள். எப்போதும் அதை பயன்படுத்த மாட்டார்கள். தன் சீடனுக்காக அவனுடைய கஷ்டத்தையும் தானே சுமந்து அவனுக்குள் ஞான வேள்வி நடத்துபவர்கள். இப்போது அறிந்து கொண்டாயா என்று பேசி முடித்தார். பற்று நிறைந்த உலகம் துக்க வடிவமானது என்ற எண்ணம் தோன்றாமல் யோகத்தை நினைக்கவே முடியாது என்றும், யோகம் இல்லாமல் ஞானம் கிடையாது என்றும், குரு இல்லாமல் எதுவுமே இல்லை என்றும் நினைத்து கொண்டே குருவின் நிழலை வணங்கிக் கொண்டே அவரை பின்தொடர்ந்தான் சுகர். இந்த கதையின் மூலம் சர்க்குருமார்கள் யார் என்பதும், அவர்கள் நமக்காக அனைத்து கஷ்டங்களையும் சுமந்து கொண்டு நம்மை கரையேற்றுபவர்கள் என்பதையும் நாமும் புரிந்து கொள்ளலாம். அதேபோல் ஆசைகள் நம்மை துரத்தி கொண்டேதான் இருக்கும். நாம் அதில் சிக்கிக் கொள்ளாமல் தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் நாம் ஞானத்தை நோக்கி நடைபோட வேண்டும். ஆரம்பத்தில் நமக்கு சிரமமாக தோன்றினாலும் நமது உண்மையான வைராகியத்தை பொறுத்து வழிகாட்டக்கூடியவர்கள் நம்மை தேடி வந்து நமக்கு நிச்சயம் உதவுவார்கள். முடிவில் படகு போல் சர்க்குருமார்கள் வந்து நம்மை காப்பாற்றி கரை சேர்த்து விடுவார்கள் என்ற உயர்ந்த சத்தியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது இந்த கதை. நாமும் ஆசைகள் நம்மை துரத்தும் போது அதில் சிக்கிக் கொள்ளாமல் வைராகியத்துடன் இருப்போம். நமக்கு உதவுவதற்காகவும் வழிகாட்டுவதற்காகவும் ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் என்ற அற்புதமான குருவை நமக்காக மகாஸ்ரீ சர்க்குரு பகவான் அவர்கள் அருளியிருக்கிறார். ஆகவேதான் அவரது பாடல்களும் புத்தகங்களும் சத் சங்கங்களில் அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்மை மிகச் சரியான வழியில் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. முடிவில் நமது சர்க்குரு பகவான் வந்து நம்மை நிச்சயமாக கரை சேர்ப்பார் என்ற நம்பிக்கையை இந்த கதை இன்னும் ஆழமாக மனதில் பதிக்கிறது. நாம் தொடர்ந்து பயணிப்போம். சர்க்குருவே சரணம்.